தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
வில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படவிருக்கிறது. எத்தீம்கானாவின் பாடத்திட்டம் என்பது அல்லாஹுடைய உதவியை கொண்டு ஸ்தாபகரின் ஆலோசனைப்படி ஹிஃபுலு பிரிவு நடைபெறுகிறது. குர்ஆனை மனனம் செய்து வருகிறார்கள் நம்முடைய மாணவ கண்மணிகள். மனனம் செய்பவர்களில் 2 டீம்களாக பிரிக்கப்பட்டு அலிஃப் பா என்ற 2 டீம்கள். அதில் ஒவ்வொரு டீமுக்கும் தனித்தனியாக பரீட்சைகள் கேட்கப்படுகிறது. அதில் தரம் அடிப்படையில் முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது என்று பரிசுகள் வழங்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் ஆரம்பமாக அலிஃப் டீம். இந்த டீமில் நடைபெற்ற பரீட்சையில் நன்கு மதிப்பெண்களை பெற்ற 3 மாணவர்கள் தேர்வு செய்து அதில் மூன்றாவதாக பரிசுகளை பெறக்கூடிய மாணவர் எஸ் முகமது ஆஷிக் குன்னூர் அவர்கள். இந்த பரிசுகளை இந்த நிகழ்வின் தலைவர் ஹசரத் கிப்லா அவர்கள் வழங்குவார்கள். பேர் சொல்லப்பட்ட மாணவங்க துரிதமா வாங்க. இரண்டாவது பரிசை பெறக்கூடிய மாணவர் எஸ் அப்துல் பாசித், சென்னை. முதல் பரிசு பெறக்கூடிய மாணவர் ஏ அபுபக்கர் சித்திக், கேரளா. அடுத்தபடியாக பா டீம். இந்த டீமின் தரவரிசையில் மூன்றாவது பரிசை பெறக்கூடிய மாணவர் ஃபாசில், சென்னை. இரண்டாவது பரிசை பெறக்கூடிய மாணவர் எஸ் முகமது ஆரிஃப், கோவை. முதல் பரிசை பெறக்கூடிய மாணவர் ஏ முகமது ஆதம், கோம்பை தோட்டம். எங்களுடைய இந்த எத்தீம்கானாவில் ஹிஃபுல் பிரிவு பாடம் மட்டுமல்ல, பள்ளிக்கூட பாடமும் சிறப்பாக நடைபெறுகிறது. 10ஆம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு பாடம் நடத்தப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த அடிப்படையில் அந்த பள்ளிக்கூட பாடத்திலும் பரீட்சை வைக்கப்பட்டு 3 மாணவர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அவர்களுக்கும் சிறப்பு பரிசு வழங்கப்படவிருக்கிறது. அதில் ஆரம்பமாக எம் முகமது ஆதில், திருப்பூர். அடுத்தது எஸ் அப்துல் பாசித், சென்னை. அடுத்தபடியாக ஏ அபுபக்கர் சித்திக், கேரளா.
அருமையானவர்களே, இந்த பரிசுகள் எல்லாம் ஊக்கப்படுத்துவதற்கு தரப்பட்டவைகள். எல்லா மாணவர்களும் சிறப்பாக ஓதக்கூடியவர்கள், படிக்கக்கூடியவர்கள். மென்மேலும் அவர்களுடைய கல்வி ஆற்றல் அதிகரிக்க உங்களுடைய துவாவை நாம் ஆதரவு வைக்கிறோம். மேலும் மதரசாக்களுக்கு மரபு என்று ஒன்று உண்டு. சில நல்ல ஒழுக்கங்கள், நற்காரியங்கள், நற்செயல்களை குறித்து அதை ஊக்குவிக்கும் வண்ணமாக அதற்கென்று சில சிறப்பு பரிசுகள் வழங்கப்படுவதுண்டு. அதன் அடிப்படையில் சுத்தம், இடம், உடை, உடல் சுத்தமாக இருப்பவர்கள் என்ற அடிப்படையில் சில மாணவர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அதன் பரிசை தமிழ்நாடு சித்திக், ஈரோடு சித்திக் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். தொழுகை, எல்லா மாணவர்களுமே அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக ஐவேளை தொழுகைகளை முன்பின் சுன்னத்தோடு தொழக்கூடியவர்கள். அவ்வாறு தொழக்கூடிய இந்த மாணவர்களில் மஷூரா அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டு தொழுகைக்காக வேண்டி சிறப்பு பரிசு எம் ஆரிஃப் விஜயமங்கலம். அடுத்தபடியாக ஒழுக்கம், இதுவும் மஷூரா அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் விஜயமங்கலம் எம் ரிஸ்வான். அடுத்தபடியாக பணிவிடை, ஹித்மத் என்று சொல்வார்கள். எல்லா மாணவர்களும் மதரசாக்களின் மரபு, மதரசாக்கள் என்று வந்துவிட்டாலே உஸ்தாதுமார்களுக்கு ஹித்மத் செய்வதில், பணிவிடை செய்வதில் போட்டா போட்டி இருக்கும். அதே நிலைதான் எங்களுடைய யத்தீம்கானாவிலும் எல்லா மாணவர்களும் ஹித்மத் செய்வதில் மிகவும் ஆர்வம் கொண்டவர்கள். ஆனபோதிலும் உஸ்தாத்மார்களின் ஆலோசனை மஷூராவின்படி ஒரு மாணவர் தேர்வு செய்யப்படுகிறார், ஹபீபுர் ரஹ்மான், திருப்பூர். அடுத்தபடியாக அடுத்த பரிசுகளை நம்முடைய சிறப்புரையாற்றிய ஹசரத் கிப்லா அவர்கள் வழங்குவார்கள். எங்களுடைய எத்தீம்கானாவில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு மட்டுமல்ல, இங்கே அவர்களுக்காக வேண்டி பணி செய்யக்கூடிய, அவர்களை கவனித்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கும் சிறப்பான கண்ணியமும் மதிப்பும் தரப்படுகிறது. அதன் அடிப்படையில் பணியாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் நம்முடைய எத்தீம்கானாவில் பள்ளிக்கூட பாடத்தை மிக சிறந்த முறையில் நடத்தி வரக்கூடிய எங்களுடைய பள்ளிக்கூடத்தின் ஆசிரியர் முக்தார் ஹசரத் அவர்களுக்கு சிறப்பு பரிசை சிறப்புரையாற்றிய ஹசரத் கிப்லா அவர்கள் வழங்குவார்கள்.
அடுத்தபடியாக எங்களுடைய மதரசாவின் பணி செய்யக்கூடிய எங்களுடைய அருமை நண்பர் அருமை தம்பி அப்துல் ஹஃபீஸ் அவர்கள் ஆசிரியருக்கு அசிஸ்டண்டாகவும் அதே சமயம் மற்ற இதர வேலைகளையும் கவனிக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு இந்த திவான் பரிசு தரப்படுகிறது. இது எப்படி ஹசரத் தூக்கி கொடுப்பாங்கன்னு தெரியல. இன்ஷால்லா போகும்போது கை வச்சுட்டு போயிருங்க. அதுபோல் நம்முடைய மதரசாவில் பயிலக்கூடிய அனைத்து மாணவர்களுக்குமே பொது பரிசு வழங்கப்படுகிறது. மாணவர்களின் பேர் வாசிக்க வரிசையில் வந்து பெற்றுக்கொள்ளுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதற்கிடையில் நமது எத்தீம்கானாவின் மிக முக்கிய பணியாளர் குழந்தைகளை எழுப்புறதுலேருந்து இரவு தூங்க வைக்கிற வரைக்கும் எல்லா வேலையும் அவங்களோடது தான். பள்ளிவாசலுக்கு அனுப்பி வைக்கிறது, தொழுகை நேரத்தில் கண்காணிக்கிறது, இரவு நேரத்தில் அவர்களை சரியான முறையில் அந்த தூங்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு கண்டிப்போடு அதை சரியாக நிறைவேற்றுவது, இவையெல்லாம் மிக சிறப்பாக செய்து வரக்கூடிய நம்முடைய எத்தீம்கானாவின் ரகீப் சாப் அவர்கள் சிறப்பு பரிசை பெறுகிறார்கள். அடுத்தபடியாக எல்லா மாணவர்களுக்கும் பொது பரிசு வழங்கப்படுகிறது. இந்த பரிசுகளை நம்முடைய நிகழ்வை முன்னிலை வகிக்கக்கூடிய நம்முடைய மங்களம் பள்ளிவாசலின் தலைவர் MP Khaja Maideen அவர்கள் வழங்குவார்கள். A Mohammed Anas, N Mohammed Hasan, N Abdul Rahman, A Adil, M Mohammed Arif, M Mohammed Arif, S Mohammed Tariq, K Habibur Rahman, A Mohammed Adam, S Mohammed Arif. அடுத்த பரிசுகளை எங்களுடைய ஸ்தாபகரின் பேரப்பிள்ளை முகமது சுஃபியான் அவர்கள் வழங்குவார்கள். A Alauddin Basha, M Mohammed Rizwan, S Mohammed Fazil, M Shahul Meeran, M Abubakar Siddique Erode, A Abubakar Siddique Kerala, S Abdul Basit Chennai, S Mohammed Ashiq Coonoor, Mohammed Ajmal.
மேலும் இவ்வாண்டு அதிகமான ஜுசுகளை மனனம் செய்ததில் அஜ்மல் என்ற மாணவர் சிறப்பு பரிசை பெறுகிறார். இது போக இந்த குழந்தைகளுடைய பர்க்கத்தை கொண்டு இங்கே பக்கத்தில் இருக்கிற பிள்ளைங்களும் சின்ன குழந்தைங்க இங்கே வந்து ஓதுறாங்க. அந்த குழந்தைகளுக்கும் பரிசு வழங்கப்படுகிறது. முகமது ஷாக்கிர், ஷாஃபியா, அஃபீஃபா, இந்த பரிசுகளை அப்துல் நசீர் ஹசரத் அவர்கள் வழங்குவார்கள். அத்தூஃபா, அரூஃபா, அரூஃபா, அரூஃபா. நன்றி. அல்ஹம்துலில்லாஹ், மிக சிறப்பாக நிகழ்ந்த இந்த விழாவில் தற்போது துஆவுக்காக வேண்டி துஆவுக்கான தருணமாக இருக்கிறது. சிறப்பு துஆவிற்கு முன்னால் நன்றி உரை அருமை நண்பர்.